கரண்ட் பில் கட்டிட்டு இருக்க அனைவருக்குமே புதிய மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு புது தகவல் வந்து வந்திருக்குங்க. நம்ம தமிழக அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அனைவருக்குமே 100 யூனிட் இலவச மின்சாரம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து ஹைக் ஆயிருக்கு. ஒவ்வொரு யூனிட்டுக்குமே எவ்வளோ அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி 100 யூனிட் இலவச மின்சாரம் அப்படின்றது உங்களுக்கு ஃப்ரீ தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 200 யூனிட்ல இருந்து 400 யூனிட்டுக்குள்ளார வந்திருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்டுக்குமே 4 ரூபாய் 80 பைசா அப்படின்றது சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஷார்ட் வீடியோக்கு கீழே இது தொடர்பான முழு விவரங்கள் இருக்கக்கூடிய ஃபுல் வீடியோ லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கக்கூடிய வீடியோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு புரியும்.